தண்ணி குடிச்சிட்டு வரேன். ம். ஏன்டி டேடி சாப்பிட்லான்ட்டு என்ன டாடி இங்கே வந்துட்டேன்?
அதுக்கு சாப்பாடு போட்டுக்கிறேன்.
சாப்பா போட்டியா? இவங்களால போக முடியாது வெளியே. நல்லா பக்காவாக போட்டேன். இதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணவே முடியாது. இப்படி தான் இருக்கணும் இவங்க. ரொம்ப சரசம் பண்ணுறாங்க, கொஞ்சம் நெஞ்சம் சரசம் இல்லை. சாப்பிட்றியா ஜூஜு?
வா கிளிச்சி
வாய்ப்பு இல்லை பிங்கி, போகவே முடியாது உன்னால்.
வா.
ம் போட்டு போடு, வா வா வா. தூக்கி அடிக்க முடிய மாட்டேங்க.
அங்கே போவாத, அவ்வளோ தூரம் மரக்கிளையில இடிச்சுக்குது.
ம் கேட்டு நீ கூட கூட போடு, நீ போட்டுருவ.
இரு.
நான் சும்மா ட்ரை பண்ணலான்னு பார்த்தேன். போட்ட பத்தியா? கிங்குடா நீ, மாம்ஸ் கிங்கு. மம்மு கொடுக்குறான் எல்லாருக்கும். மம்மம் இதோ இருங்க, இதோ இவங்களுக்கு சாப்பாடு போட்டுக்கிட்டு இருக்கோம். இதோ இவங்களுக்கு, இதோ இங்கே அதை பாருங்க ஒருத்தி, அவளுக்கு சாப்பாடு, அவருங்க சாப்பாடு கொடுக்குறோம். எங்கள் மாம்ஸ் எல்லாருக்கும் சாப்பாடு போடுவோம், இன்க்ளூடிங் மீ ஆல்சோ. எனக்கும்.
ஐயையோ, கிளையில மாட்டிக்கிச்சு.
என்ன பண்ண? சரி விடு போ, அவளே ஏறி எடுத்துருவா வா. காக்கா எடுத்துக்கோ இல்லாட்டி வா. ஆக மொத்தம் யாரோ ஒருத்தர் சாப்பிட்ருவாங்க, வேஸ்ட் ஆக போகிறதில்ல. வா, பிரைட் ஓவர். ரொம்ப பசிக்குது. இவன் வாடா சாப்பிட்லான்னா காலையிலேருந்து சாப்பிட்லங்க. ரொம்ப பசிக்குது, வரமாட்டான். இவனுக்கு பசிக்குதா பசிக்கலான்னு தெரியல. அவனுக்கும் தான் பசி. வாங்க ஷாதிக், எப்படி இருக்கீங்க? எவ்வளோ நாள் கழிச்சு நீங்கள் தானே அவங்க தான் நினைக்கிறேன். முன்னெல்லாம் வந்து லைவ் லைக்கு போட்டு போவீங்க, இப்போலாம் போகிறதே இல்லை. It's okay, நீங்களும் பிஸி தானே.
ம் சரி சரி. ம் ம்
போகலாமா? ஹேண்ட் வாஷ் பண்ணிட்டியா?
ம்
நானும் பண்ணிக்கிறேன், நானும் கழுவிக்கிறேன். நான் அது நான் கையை கழுவுறது. வாழை இலையை வெட்டலாம்னு நினைச்சேன்.
அதெல்லாம் வேணாண்டி அம்மா, முதல்ல சாப்பிடலாம்.
சரி வெட்டல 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 வெட்டல, பதறாத. அப்படியே கொஞ்சம் போல் சாப்பிட்டு வந்துடுறேன்.
இந்த இதை வச்சுக்கிறியா?
ம் it's okay. உனக்கும் எடுத்துக்கலாமே. போட்டு தான் சாப்பிட்ணும், அதனால் எனக்கு பிளேட்டு தான் வேணும்.
ம் ம்
இதில் சாப்பிட முடியாது எனக்கு, இது வேண்டாம்.
சரி இந்தா இதை வச்சுக்கோ.
இதில் எப்படி சாப்பிட முடியும்? வேறு பிளேட் எடு.
சரி
ம் தண்ணி பிடிக்கணும்.
நான் பிடிக்கிறேன்.
ம் ஓகே. இது ஆ சரி இருக்கட்டும்.
அது அவங்களுக்கு.
ஓ ஓகே. மாம்பழம் வரேன், வாஷ் பண்ணிட்டு கொத்திரி கொத்திரி.
தட்டு எடுத்துன்னு வரணும் அவங்களுக்கு. சரி சாப்பிட்ருவோம் முதல்ல, சாப்பிட்டுட்டு அவங்களுக்கு போட்டுடலாம்.
என்ன வேணும்? ம் ம்.
இதுதான் நான் வரணும்.
ஹாய் குணா, எப்படி இருக்க தம்பி? உக்காரடி, வரேன், எத்தனை வரேன். ஏதாவது வேணுமா உனக்கு?
இது
ஐயோ பழுக்கணுமோ? பழுனா என்ன வேணும் உனக்கு? இது எதிர்பார்க்குறியே.
நீ வந்தால் தானே சாப்பிடு.
இந்த வரேன், நான் வந்துட்டேன். ஹலோ,
வாசனையா இருக்குது ஏன்ட்டு கொஞ்சம் கிட்ட வந்து மோந்து பார்க்கலாம்.
என்னத என்னத?
மாம்பழம்
ஓ தரேன், உன் கைட்ட கையிலே தரேன்.
அந்த மேல
ம் ஸ்மெல்லா?
தோலோட சாப்பிடலாமா?
<laughs> அப்படி யோசிச்சியா?
ம் ம் இல்ல தோலை எடுத்துட்டு சாப்பிடலாமான்னு பார்த்தேன்.
ம் ம். சே, நான் ஒரு பழம் வேணும் தான் பொறுக்காது. எவ்வளோ தூரம் உள்ள வரைக்கும் அடிக்கிறாங்க.
இப்போ எது சாப்பிடலாம்? முதல்ல சாம்பார் சாதம் சாப்பிடலாமா?
எது வேணா ஓகே தான்.
சிவகாமி பொறிச்சி வச்சியே பாட சொல்ல கரைச்சி வச்சியே.
மாமாவை காட்டணுமா? காட்டுறேன். குணா சாப்பிட்டியா?
மாமாவா இன்னைக்கு? மாமா இன்னைக்கு வேட்டையாடின்னு இருக்கேன்.
ம் ம். என்ன வேட்டையாடுறீங்க?
சோறு குழம்பு குழம்பு ரசம் ரசம் மோர் மோர்னு சாப்பிட போறேன்.
ஓ ம் அப்புறம் ம் ஓ என்ன மேடம் ரொம்ப கஷ்டப்படுறீங்க?
ஒரு பத்து பேர் வந்து என் வயித்துல பூந்துக்கோங்கப்பா.
எதுக்கு?
தொப்பையை காட்டலான்ட்டு தான்.
ஐயய்யய்யய்ய,
எப்படி இப்படி போட்டிருந்தா கூட காமெடின்னு சொல்லியிருக்கலாம்.
இங்கே யாரு?
அவங்க போட்டிருந்தாங்க பாரு காமெடி.
என்னண்ண?
போ உங்க அம்மா வீட்டுக்கு என்ன கோவப்படுத்தி பார்த்தா உங்க அம்மா வீட்டுக்கு போகணும்.
ம்
அது
அதுவா?
இது வருஷம் காமெடி தானே இருக்கு நான் சொன்னது.
டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் காமெடியாக தான் இருந்துச்சு. அவங்களுக்கு அது மாதிரி அவங்க போட்டு தான் காமெடியாக இருந்திருக்குமோ என்னமோ. இந்தா தண்ணி. ம்
சரி வந்துட்டேன். ம்
மாம்பழம்.
ஓகே வை வை வரேன். உங்களுக்கு பிரித்து வச்சிடலாம்.
ஐயோ இதை பிரித்து வச்சிருக்கியா?
ஆமாம் வந்துட்டியா?
வரேன், பாத்திரம் எடுத்துட்டு வரேன். அப்படியே வைக்க முடியாது. ஹாய், இந்த இதில் வை, இதில் வச்சுட்டு எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு. இல்லை கீழே ஊற்றி இவளுங்க வேற சரசம் பண்ணுவாளுங்களே.
சோறு, ரசம் ரசம், மோர் மோர்.
இதோ மாமா
இன்னைக்கு ஒரு வேட்டை வேட்டை.
அந்த சொம்பெட
இரு, காட்டு காட்டு. இதான் சுமியோட பீர் சொம்பு பாருங்க எல்லாம் எப்படி.
தொடப்பக்கட்டை. சே லூசு கூமுட்டை, திட்ட வைக்காத.
ஐயோ அம்மா, இது எப்படி வருமா?
தேவையதெல்லாம் எனக்கு. என்ன பார்த்துருக்கியா? என்ன அது புரியல. நல்லா பார்த்துக்குறாங்களாவா? மாமா நல்லா தான்ப்பா பார்த்துக்குவாரு. இதெல்லாம் இதில் வைக்க சொன்னமே.
ம், இது வந்துட்டேன். இது பிரித்து வச்சுட்டுனா அப்புறம் ஊற்றிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும்ல.
ஆமாம், ஈஸியாக இருக்கும். கரெக்ட். மீன் வெளில வச்சேன்.
ஆமாம், கீழே வச்சுருக்கேன்.
சரி விடு, இருக்கட்டும். ஐஸ் கட்டியாக தானே இருந்தது.
ம்,
சரி இருக்கட்டும் விடு, பரவாயில்ல. இவங்களை நம்பிங்க உட்காந்து பெரிய தப்பு. என்ன பண்ணுவாங்கன்னு தெரில வரேன்.
அவ ஜம்ப் பண்ணுவா அவ.
ம் பயிறு பார்க்குறான் மேலேருந்து லக்ஷு.
சோறு சோறு, ரசம் ரசம். என்ன
உனக்கும் தட்டா?
ஏதோ ஒன்று அதில் கூட நான் சாப்பிட்டுக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம் கொஞ்சம் கொஞ்சம் போதும் போதும் போதும். ம் போதும்.
இரு வரேன், இது இருக்கு.
ம் நீ போட்டுக்கோ. ம் ம் சாப்பிட்டியா குணா நீ?
குணா குணா மச்சான்
குணா ஒரே சிரிப்பு தான்.
மச்சான், ஏய் வாங்க இங்க.
போக முடியாது ரெடி, அவங்களால போகவே முடியாது. இந்த கூட்டு
போடு எல்லாத்தையும் போடு. இன்னைக்கு ஜூஸ் குடிக்க போகிறேன் சாப்பாடுக்கு பதில். சோறு சோறு யார் யாருக்கு வேணும் வாங்க.
மங்கி வந்து பார்த்துட்டு பார்த்துட்டு போகுது. பனானாவையும் அந்த இதுவையும் பப் பப்பாளி மரத்தையும்.
ம்,
குரோ ஆயிருக்கா குரோ ஆயிருக்கான்னு. ஓகே, காரக்குழம்பா இருக்கும்னு நினைக்கிறேன்.
என்ன குழம்பு இது?
அவங்க கொடுக்குறத
பாவம் நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாம் பசியில் இருப்பாங்களே.
அவங்க சாப்பிட்ருப்பாங்க காலையிலே.
யார் யார் வரீங்களோ எல்லாருக்கும் ஒரு வாய்.
ம்
திருப்பு அபவுட் டேன்.
இங்க பாருங்க, இது ஏதோ ஒரு கூட்டு. அது என்ன பேரோ? இது வந்து கோஸ் பொரியலு. இது வந்து காரக்குழம்பு. காரக்குழம்பு.
ம்.
சூப்பரா இருக்கு. வாங்க சாப்பிடலாம்.
நீங்கள் எப்படி புளிக்குழம்பு சொல்லுவீங்களா? ம் போய்
சரி விடு, எல்லாம் பார்க்கட்டும். இட்லி இட்லி குண்டானா?
ம்.
எங்க இருக்கு? இட்லி குண்டான்ல அது பீரு பீரு சொம்பு சுமியோடது. ஏ ஏ ஏ, ஏ, ஏ. லூசுங்களா? உங்களுக்கு ரெடியா இருக்கு. எல்லாம் மெச்சிச்சு.
எல்லாமே இருக்குல்ல.
மெரிச்சிட்டா அவ. சரி விடுங்க, என்ன பண்றது? செல்ல குட்டிங்க. ஏய் இங்கே இரு, இங்கே இரு. இவங்க மத்தியில சாப்பாடே சாப்பிட முடியாதுங்க. ரொம்ப கஷ்டம். அப்புறம் அப்பளம், இந்த பக்கம் மாம்பழம், மாம்பழம் மெரிச்சு துவைச்சிட்டாங்க. என்ன பண்றது? வாங்க சாப்பிடலாம். வேற யார் இருக்கிறது? என்ன பண்ற? மாமா என்னது? உடம்பு எப்படி இருக்கு?
ம். மாமா நல்லா இருக்காருப்பா. சரி ஓகே, நான் சாப்பிட்டுட்டு வரேன் லைவ். Okay bye.